வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். கம்பனின் சீர்மிகு சிறு பாத்திரம் சிறியன சிந்தியாதான் வாலி.
காலம் என்னும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்ற கம்பன் கவியில் கட்டுண்ட கண்ணதாசனின் வரிகளை முன்வைத்து மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உடைய அவையோர்களை வணங்கி சிறியன சிந்தியாதான் வாலி என்ற தலைப்பில் உரையாடப் போகிறேன் இறங்கி. தமிழே செய்த தவத்தில் பிறந்த மகாகவி கம்பன். தமிழே செய்த தவத்தில் பிறந்த மகாகவி கம்பன். கம்பராமாயணத்தில் கம்பனது பாத்திரங்கள் காலத்தால் அழியாத சாத்திரங்கள். உண்மையில் இக்காவியத்தில் எல்லா பாத்திரமும் கம்பர்தான் என்றாலும் ஒரு கவிஞர் தன்னையே மறந்து தானே அப்பாத்திரமாக மாறியிருக்கிறார் என்றால் அது கிட்கிந்தையின் அரசன் வாலி பாத்திரத்திலேதான். கிட்கிந்தையிலேயே ராமரை, தசரதனை, அயோத்தியை தெரிந்த ஒரே மன்னன் வாலிதான். ராமரை தெரியும் என்பது மட்டுமல்லாமல் அவரின் மீது முழு காதலும் பக்தியும் கொண்டிருந்தார் வாலி. ஆனால் மனைவியை பிரிந்து மன வருத்தத்திலே வந்து கொண்டிருந்த ராமருக்கு தன்னை போலவே இன்னொருவரும் மனைவியை பிரிந்திருக்கிறார் என்றவுடன் இவரும் தன் இனத்தை சேர்ந்தவர் என்று உணர்வு வேகப்படுகிறார். மேலும் நின்னை செற்றவர் என்னை செற்றார், தீயரை எனினும் உன்னோடு உற்றார் எனக்கும் உற்றார், இனி எல்லா விதத்திலும் உனக்கு நான் தான் உதவி என சரணடைந்த சுக்ரீவனை அரவணைத்துக் கொள்கிறார் ராமர். இப்போதுதான் ராமரின் மனதில் வாலிக்கு எதிரான விதை விதைக்கப்படுகிறது. ஆதலால் முன்னர் வாலியை கொன்று பின்னர் வானர படை கொண்டு சீதையை தேடி அறியலாம் என்று அனுமன் கூறியதை ஏற்று வாலி இருக்கும் இடத்திற்கே சென்று ராமர் சுக்ரீவனிடம், நீ வாலியை வலிய போருக்கு அழை, போர்க்களத்தில் எதிரியின் பாதி பலத்தை தான் பெறும் வரம் பெற்றவன் வாலி, ஆதலால் அவ்வரத்திற்கு மதிப்பு கொடுத்து நான் வேறு புறம் நின்று அம்பு தொடுக்கிறேன் என்கிறார். வலிய போருக்கு அழைக்கும் உங்கள் தம்பி அயோத்தி ராமரின் துணையோடு வந்துள்ளார் என்று தனது மனைவி தாரை எச்சரித்தும், வந்திருப்பது அறப்பண்பாளர் ராமர், வந்திருப்பது அறப்பண்பாளர் ராமர் என தன் மனைவிக்கு உணர்த்திவிட்டு விரும்பி வன்தூணில் தோன்றிய நரசிங்கம் என எதிர்வந்து நிற்கிறார். சகோதரர்களின் சண்டைக்கு இடையில் ராமர் முழு வேகம் கொடுத்து எய்தினார் தன் அம்பை.
ஏழு மரங்களை துளைத்து சென்ற அம்பு வாலியால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. தடுத்து நிறுத்தியது மட்டுமல்லாமல் இவ்வறிவிப்பு இல்லாமல் வந்த அம்பு யாருடையது என்று பார்க்கிறார் வாலி. அது ராமன் என்னும் நாமம் தன் கண்களால் தெரிய கண்டார். ஆம், அகக்கண்ணால் நாமத்தை கண்டார், புறக்கண்ணால் அதன் சிறப்பை தெரிந்து கொண்டார். இப்போது அருகில் வருகிறார் ராமர். தான் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம், அதுவும் வஞ்சகமான முறையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம் என்ற வருத்தம் கடந்து பகை மறந்து ராமரை பரம்பொருளாக கண்ட வாலி தன்னை வீழ்த்துவதற்கு ஒரு பெரியவர் விழுந்திருக்கிறாரே என்று வருத்தம் கொள்கிறார். மரணம் நெருங்க நெருங்க ஞானத்தின் வலிமை பெற்ற வாலி விருப்பு வெறுப்பற்ற சமநிலை அடைகிறார். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்கிறது குறள். ஒருவர் இறந்த பிறகு எஞ்சியிருக்கும் புகழோ அல்லது பழியோதான் அவரின் உண்மையான அடையாளமாக அறியப்படும். எனவேதான் வாலி தன் ஆட்சி, புகழ், அதிகாரம், செல்வம், உயிர் இவை எல்லாமே சிறியது என்று அவற்றை சிந்திக்காமல் பெரியன சிந்திக்கும் நிலையை அடைந்தார் என்று அறிவிக்கும் விதமாக நாயென நின்ற எம்பால் நவையென உணரலாமோ, தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான் வாலி என்று அறிவிக்கிறார் கம்பர். ஆம், சிறியன சிந்தியாமல் பெரியன சிந்தித்த வாலி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.